அனைவருக்கும் வணக்கம். sivamayam நாவலை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவருக்கும் மிகவும் நன்றி. இறைவனோட அருளால் எல்லாருமே சந்தோஷமாகவும் நிம்மதியான வாழ்க்கை வாழ்வீர்கள் என்று நம்புகிறேன்.
சிவன்மலை அதிசயங்களில் அஞ்சுக தரிசனம் என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். இரண்டு சித்தர்கள் அஞ்சுகம் என்னும் கிளியாக மாறி காட்டில் வாழ்ந்து வருகின்றனர். ஊழ்வினை காரணமாக அவர்கள் இருவரும் உடம்பும் ஊனமடைந்து விட்டதால் அவர்கள் இனி இந்த மனித உடல் தேவையில்லை என்று கிளியாக மாறி ஆதித்த சித்தனாகவும் சந்திர சித்தனாகவும் வாழ்ந்து வருகின்றனர். கிளிகளாய் திரியும் அவர்களை யார் தரிசித்தாலும் அந்த கிளிகள் தரிசித்தவர்களிடம் தானே வந்து அடுத்து அவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதை ஜோதிடமாக கூறிவிட்டு பறந்து விடுமாம். நள்ளிரவு நேரம். மான்கறியை எல்லாம் ஒரு வழியாக தின்று முடித்துவிட்டு அந்த பாம்பாட்டி இருளன் மான் தோலை நன்றாக மடக்கி ஒரு துணிப்பைக்குள் போட்டு சுருட்டி கட்டி எடுத்துக்கொண்டு நாகரத்ன வேட்டைக்கு கிளம்பிவிட்டான். அவன் மனைவி முகத்தில் வழக்கம் போல ஒரே பயம். யோ வேண்டாம் யா, உனக்கு ஏதாவது ஆயிட போகுதியா என்று குரல் கொடுத்தபடியே இருந்தாள் இருளாயி. ஆனால் அவன் காதில் வாங்கவில்லை. வெளியே வரவும் அவனுக்காக அவன் சகாக்கள் மூன்று பேரும் ஒரு சாக்கு பையுடன் காத்திருந்தனர். போலாமா என்றான் இருளப்பன். பின்ன அதுக்கு தானே வந்திருக்கோம் என்றான் அதில் ஒருவன். இன்னைக்கு எப்படியாவது அந்த இச்சாதாரியை மடக்கி பிடிக்கணும். பாம்பு எங்களுக்கு, அதோட ரத்னம் உங்களுக்கு, சரிதானே என்றான் அதில் ஒருவன். பேசிக்கொண்டே கிளம்பினார்கள் அவர்கள் நால்வரும். அவர்களில் வயதான ஒரு மூப்பன் முகர்ந்து பார்த்தபடியே நடந்தான். ஒரு இடத்தில் நின்றான். மரப்பொந்தை ஒன்றை காட்டி, அண்ணாத்த உள்றதான் இருக்காப்படி என்றான். அடுத்த நொடி கூட வந்தவர்களில் ஒருவன் ஒரு சிறு காகிதத்தை கொளுத்தி உள்ளே போடவும் உள்ளிருந்து சரசரவென்று இரு நாகங்கள் சீறிக்கொண்டு மரப்பொந்தை விட்டு வெளியில் ஓடி வந்தன. வந்த வேகத்தில் அவை இரண்டும் அந்த கிழட்டு மூப்பன் கையில் சிக்கி சாக்கு பைக்குள்ளும் அடங்கின. மூன்றாம் நாள் தேய்பிறை நிலவு வழிகாட்டியபடியே இருக்க அவர்களும் அப்படியே நடக்கத் தொடங்கினர். ஆகாச லிங்க சன்னதி. அந்த இரவு வேளையில் தோளில் ஒரு குடுவையுடன் ஒரு சித்தர் சன்னதி மேட்டில் ஏறியபடி இருந்தார். ஆகாச லிங்கத்தை அடைந்தவர் குடுவையில் தான் கொண்டு வந்திருந்த தேனை எல்லாம் கொட்டி ஆகாச லிங்கத்துக்கு அபிஷேகம் செய்தார். பின் மண்டியிட்டு நெற்றியானது தரையில் பட குனிந்தார். அடுத்த வினாடியே ஒரு பாம்பாக மாறினார். அதன் பின் அந்த பாம்பானது ஆகாச லிங்கத்தை சுற்றி வர தொடங்கியது. ஒரு முறையல்ல, நாற்பத்தி எட்டு முறை சுற்றி வலம் வந்தது. பின் பழையபடி சித்த வடிவம் எடுத்த அவர் மீண்டும் கீழிறங்க தொடங்கினார். கீழே வந்தவர் எதிரில் மலர்ந்த புன்னகை முகத்துடன் ஒரு சித்த புருஷர். அவரை பார்க்கவும் பாம்பாய் மாறி ஆகாச லிங்கத்தை வணங்கிய சித்தர் புன்னகை சிந்தினார். என்ன நாகசித்தா, இன்னைக்கு பஞ்சமின்னு அபிஷேகம் செய்ய வந்தியா என்றார் மற்றொரு சித்தர். ஆமாம், சொர்ண சித்தரை வழிபாடு முடிஞ்சது, என் குடிலுக்கு போய்க் கொண்டிருக்கிறேன் என்றார் நாகசித்தர்.
நல்லது, போய் உன் தவத்தை தொடங்கு. நானும் பஞ்சமி தரிசனம் செய்துவிட்டு வந்துடுறேன். சொர்ண சித்தர் என்று அழைக்கப்பட்ட அந்த வயதான சித்தர் கூறினார். பின் ஆகாச லிங்கம் நோக்கி நடக்கத் தொடங்கினார். நாகசித்தரும் குடுவையை தோளில் சுமந்து கொண்டே நடக்க ஆரம்பித்தார். சிறிது தூரம் கூட அவர் நடந்திருக்க மாட்டார். ஒரு மரக்கிளையில் இருந்து நாகசித்தரே என்று ஒரு குரல் மட்டும் கேட்டது. நிமிர்ந்து பார்த்தார். கிளை மேல் இரு நாகங்கள் படம் விரித்தபடி இருந்தன. ஓ இச்சாதாரிகளா, என்ன விஷயம் என்றார் நாகசித்தர். இருங்கள், நாங்கள் கீழே வருகிறோம் என்றனர் இச்சாதாரிகள். இரண்டு நாகங்களும் ஒரு இளம் ஆண் இளம் பெண் வடிவை எடுத்த நிலையில் நாகசித்தர் எதிரில் வணங்கியபடியே நிமிர்ந்தன. என்ன இச்சாதாரி, என்ன விஷயம் என்றார் நாகசித்தர். பஞ்சமி வழிபாடு செய்துவிட்டு வருகிறீர்களா என்றனர் இச்சாதாரிகள். ஆமாம், ஏன் எதற்கு என்னை அழைத்தீர்கள் என்றார் சித்தர். ஒன்றுமில்லை நாகசித்தரே, இந்த அபூர்வமான காட்டின் இச்சாதாரிகளான நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறோம் என்றன இச்சாதாரிகள். சந்தோஷம், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றார் நாகசித்தர். நீங்கள் தான் ஆகாசலிங்க சந்நிதியில் எங்களுக்கு திருமணம் நடத்தி வைக்க வேண்டும் என்றன இச்சாதாரிகள். நானா என்றார் சித்தர். ஆமாம், நாக இனத்தைச் சேர்ந்த இச்சாதாரி தேவநாகங்கள் நாங்கள் என்றால் எங்கள் இனத்தைச் சேர்ந்த சித்தர் நீங்கள் ஒருவர் தானே என்றனர் இச்சாதாரிகள். ஆனாலும் இல்வாழ்க்கைக்கு எதிரான சித்தன் நான், என்னையா இப்படி பந்தத்துக்குள் இழுக்க பார்க்கிறீர்கள் என்றார் சித்தர். உங்களை அழைக்கவில்லை, நாங்கள் இல்லறம் புரிய ஆசைப்படுகிறோம் என்றன இச்சாதாரிகள். பின் உங்களுக்கு ஒரு இச்சாதாரி பிறக்கும், யோசியுங்கள். இந்த வனத்தில் உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கலாம், ஆனாலும் உங்களை வேட்டையாட சிலர் அலையவும் செய்கின்றனர் என்பது தெரியும் தானே என்றார் சித்தர். பாம்பு என்றாலே கல்லடிப்பட்டு மரணிக்க வேண்டும் என்பது தலைவிதியாக இருந்தால் அதை யாரால் மாற்ற முடியும்? ஆனாலும் ஒன்று சொல்கிறேன், இச்சாதாரிகளான எங்களை அற்ப மானிடர்கள் அவ்வளவு சுலபத்தில் வெற்றி கொள்ள முடியாது என்றன இச்சாதாரிகள். உங்கள் நம்பிக்கையை நான் பாராட்டுகிறேன். வரும் முகூர்த்தத்தில் உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறேன், சரிதானே என்றார் நாகசித்தர். நாகசித்தரும் கூறிவிட்டு சென்று விட்டார். அந்த இச்சாதாரி நாகங்களும் பாம்புகளாக மாறி சந்தோஷத்தில் ஒன்றை ஒன்று கட்டிக்கொண்டன. அப்போது அதில் பெண் நாகம் தன் சிரசில் மாணிக்கம் போல் ஒரு கல் சுமையை சுமந்தபடி இருந்தது. அதை உமிழவும் உமிழப்பட்ட அதனிடமிருந்து ரேடியம் போல ஒருவித ஒளி அதை மையமாக வைத்து இரண்டும் ஒன்றோடு ஒன்று பிணையத் தொடங்கின. அந்த மாணிக்க ஒளியில் இரு நாகங்களும் இருந்த நிலையில், தாரிணி, நீ இந்த மாணிக்கத்தை விழுங்கு என்று ஆண் நாகமான பரணியும் கூறியது. பரணி கூறியும் தாரிணி பாம்பானது கேட்கவில்லை. ஒன்றும் ஆகாது, யார் வந்தாலும் நூறடிக்கு அப்பால் அவர்கள் பூமியில் கால் பதிப்பதை நம்மால் அதிர்வுகள் மூலம் உணர முடியும். எனவே பயப்படாதீர்கள், தைரியமாக இருங்கள் என்று அந்த பெண் இச்சாதாரி நாகம் கூறியது. ஆனால் பாவம் அது. அந்த நாகங்கள் புரளுமிடத்துக்கு அருகிலுள்ள ஒரு மரத்தில் சித்த கிளிகள் அமர்ந்திருந்தன. அதில் ஒரு கிளி தன் துணை கிளியிடம் கூறியது, ஆதித்த சித்தனே, பாவம் இந்த இச்சாதாரி பெண் நாகம், இதன் விதி முடிய போகிறது என்றது. நானும் அறிவேன் சந்திர சித்தனே, விதியை மாற்ற யாரால் முடியும்? அதனால்தான் ஆண் இச்சாதாரி எச்சரிக்கை செய்தும் அந்த பெண் இச்சாதாரி துளி கூட அச்சம் ஏற்படவில்லை. இந்த மாணிக்க கல்லும் களவு போக போகிறது என்றது ஆதித்த சித்தன் என்று அழைக்கப்பட்ட அந்த கிளி. அந்த கிளிகளின் பேச்சு விரைவாக செயலாக ஆரம்பித்தது. ஆதித்தா, இந்த இச்சாதாரிக்கு மரணம் தரப்போகிறவன் யார் என்று தெரியுமா என்றது ஒரு கிளி. ஏன் தெரியாமல், வன இலாக்கா அதிகாரியாக வந்திருக்கும் அந்த சுந்தரராஜன் தானே என்றது மற்றொரு கிளி. சரியாக சொன்னாய். பாவம் அவன். அவன் வாழ்க்கையும் இன்னும் சில நிமிடங்களில் மாறிவிடப் போகிறது. அவன் பதவி, குடும்பம் என்று எல்லாவற்றையும் இழக்கப் போகிறான். என்ன செய்வது, எல்லாம் தலைவிதி. முன்கூட்டியே தெரிந்து கொள்ள முடிந்த நம்மால் கூட விதியை வெல்ல முடியவில்லையே. நாம் நமது மனித உடம்பை இழந்துவிட்டு இந்த கிளிகளாக அல்லவா வாழ வேண்டியிருக்கிறது என்றது ஒரு கிளி. சரி சரி, பேசியது போதும். அந்த அதிகாரி எப்படி இந்த இச்சாதாரியை கொல்லப் போகிறான் என்பதை நாம் அவன் அருகே சென்று கவனிப்போம் என்றது ஒரு கிளி. தாராளமாக, இப்பொழுது அவன் ஏதாவது எழுதி கொண்டிருப்பான் என்றபடியே கிளிகளும் வானில் பறக்க ஆரம்பித்தன. அத்தியாயம் பத்து. சிவன்மலை காட்டில் ஒரு மரம் இருக்கிறது. அதன் கீழ் நின்று எவராவது பாட்டு பாடினால் உடனே அந்த மரத்தில் ஒரு பூ பூக்கும். அது கீழே விழும். அந்த பூவை கொண்டு ஆகாச லிங்கத்துக்கு அர்ச்சனை செய்தால் கேட்ட வரம் கிடைக்குமாம். அந்த கிளிகளின் கணக்கு சரிதான். சடசடவென்று பறந்து சுந்தரராஜன் கெஸ்ட் ஹவுஸ் ஜன்னலை அடைந்த அந்த கிளிகள் அதிலுள்ள கம்பியில் அமர்ந்து கொண்டு சுந்தரராஜனை கவனிக்க தொடங்கின. சுந்தரராஜன் டைரி எழுதி கொண்டிருந்தார். டேபிள் மேல் அந்த தங்க நாணயங்கள். அதை பார்த்து பார்த்து டைரியில் எழுதி கொண்டிருந்தார். அப்போது யாரோ சிலர் காட்டுக்குள் நடமாடவும் அதன் காரணமாக மரத்தில் பறவைகள் பயத்துடன் சப்தமிடுவதும் காதில் கேட்டது. அவசரமாக தங்க நாணயத்துடன் டைரியை மூடி வைத்தார். சட்டை கூட அணியாமல் அப்படியே பனியனோடு எங்கு சப்தம் வருகிறது என்று கெஸ்ட் ஹவுஸ் வாசல்புறம் சென்று பார்த்தார். காட்டுக்குள் இருளனும் அவனது சகாக்களும் தீப்பந்தம் ஒன்றுடன் பம்மி பம்மி நடந்து போய்க் கொண்டிருந்தனர். சுந்தர்ராஜனுக்கு அந்த நொடி அவர்கள் ஒரு சந்தன மர திருடர்களாகத்தான் தெரிந்தனர். சட்டென்று ஆவேசமாக விறுவிறுவென்று திரும்பி வந்து கைத்துப்பாக்கி ஒன்றை எடுத்துக்கொண்டு டார்ச் லைட் ஒன்றை எடுத்துக்கொண்டும் அவர்களை நோக்கி ஓட ஆரம்பித்தார். ஜன்னல் கம்பிகளின் மேல் அமர்ந்திருந்த கிளி சித்தர்களும் சுந்தர்ராஜனை தலைக்கு மேல் தொடர்ந்தபடி பறந்தனர். அந்த நான்கு பேரும் சுந்தர்ராஜன் பின் தொடர்ந்து வருவதை உணராதபடி படு வேகமாக நடந்து கொண்டிருந்தனர். ஒரு குறிப்பிட்ட இடத்தில் வயதான மூப்பன் மோப்பம் பிடித்தவராக, இங்க எங்கேயோ ஒரு பாம்புக்கு இரு பாம்பு இருக்கு என்றார். அவர் சொல்லி முடிக்கும் முன் ஒரு ஐம்பது அடி தூரத்தில் மாணிக்க கல்லின் ஒளிக்கு நடுவில் இச்சாதாரி இரண்டும் படுத்து கிடப்பதை அந்த இருளன் பார்த்துவிட்டான். அத்தேரி கழுத வசமா மாட்டிக்கிட்டியா இன்னைக்கு? எலை மூப்பரை அங்க பாரு, மாணிக்க கல்லும் பக்கத்திலே இச்சாதாரிகளும் என்றான். மூப்பரும் பார்த்துவிட்டு பரவசமானார். உடனே ஒருவன் தன்னிடம் இருந்த மகுடியை எடுத்து வாசிக்கத் தொடங்கினான். மீதமுள்ள மூன்று பேரும் தங்கள் வசம் நாகதாளி வேரையும் சிறியானங்கை வேரையும் எடுத்து கைகளில் வைத்து கொண்டனர். இந்த வேர்களை கண்டாலே பாம்புகள் புழுவை போல சுருண்டுவிடும். அப்படித்தான் ஆனது. நான்கு பேரும் நான்கு பக்கத்தில் இருந்து வளைக்க இந்த இச்சாதாரி நாகம் இரண்டும் படம் எடுக்க கூட திராணி இல்லாதபடி சுருண்டு படுத்து கிடந்தன. இருளனும் இதுதான் மாணிக்கக்கல் என்று தாவி அந்த மாணிக்கக்கல்லை எடுத்தான். அது அவன் கையில் ஒரு தீ பிழம்பு போல சுடர்விட்டு இருந்தது. மற்றவர்களும் அந்த கல்லின் மேல் கவனத்தை செலுத்த சற்றென்று ஆண் நாகம் தப்பி ஓட ஆரம்பித்தது. பெண் நாகத்தையும் ஆவேசமாக அழைத்தது. தாரிணி வா, வேகமாக போலாம் என்றது ஆண். அவங்க கிட்ட மாட்டிக்கிட்ட தப்ப முடியாது என்றது ஆண் இச்சாதாரி. இல்லை, என் மாணிக்கம் இல்லாம நான் வரமாட்டேன் என்றது பெண் நாகம். பெண் நாகம் இந்த நால்வரோடு சண்டை போட தயாரானது. படு பயங்கரமாக சீறிக்கொண்டு படம் விரித்து நிமிர்ந்தது. அதன் கண்களிலும் கொடுமையான சீற்றம். அவர்களோ நாலு பக்கமும் வேர்களை கையில் பிடித்து அதன் எதிரே நீட்டி அதை சுருண்டு படுக்க வைக்க பார்த்தார்கள். மூப்பரே, இந்த பாம்பை விற்றக்கூடாது, வாலை பிடிச்சு தூக்கப்பாரு என்றான் இருளன். கத்திக்கொண்டே அதன் முகத்துக்கு நேரே நாகத்தாலி வேரை கொண்டு சென்றான். அப்போது மட்டும் அது பின்னால் சென்றது. இந்த போராட்டத்தின் போது சுந்தர்ராஜனும் துப்பாக்கியுடன் அங்கு வந்துவிட்டார். அந்த இடத்தில் சித்த கிளிகளும் மரத்தில் சென்று அமர்ந்தன. கீழே நடக்க இருப்பதை கவனிக்க தொடங்கின. படம் விரித்தபடி சீறிக்கொண்டிருந்த பாம்பும் அதை பிடிக்க நான்கு பேரும் நான்கு புறம் நிற்பதை பார்த்த சுந்தர்ராஜனுக்கு அவர்கள் நான்கு பேரும் பாம்பின் பிடியில் அகப்பட்டு விட்டது போல தோன்றியது. ஒரு நொடியில் தன் துப்பாக்கியை உயர்த்தியவர் இச்சாதாரி நாகமான அந்த பெண் நாகத்தை நோக்கி குறிவைத்தார். அடுத்த நொடி அந்த துப்பாக்கிக்குள் இருந்த ஒரு தோட்டா அந்த நான்கு பேருமே எதிர்பாராத விதமாக சீறிக்கொண்டு பயணம் செய்து அந்த இச்சாதாரி நாகத்தின் படம் விரித்த தலைப்பாகத்தை சுக்கு நூறாக சிதற அடித்தது. தோட்டா வெடித்த அந்த சப்தம் தப்பி ஒரு மரப்பொந்துக்குள் புகுந்துவிட்ட ஆண் இச்சாதாரி நாகமான பரணியின் காதிலும் விழுந்தது. அதிர்ச்சியோடு தலையை உயர்த்தி பார்த்த அதன் கண்களில் கண்ணீர், அதே சமயம் அளவிட முடியாத கோபம். பாம்பு பிடிக்கும் இருளனும் மற்ற மூவரும் சுந்தரராஜனை அங்கே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. தன்கிட்ட இருக்கும் மான் தோல் சுந்தரராஜனுக்கு தெரிந்தால் அவ்வளவுதான் என்ற உணர்வு வந்தவன் அப்படியே தலை தெறிக்க ஓட ஆரம்பித்தான். அவன் ஓடவும் மற்ற மூவரும் ஓடத் தொடங்கினர். அந்த வேகத்தில் கிழட்டு மூப்பர் வசம் இருந்த மாணிக்கக்கல் தெறித்து கீழே விழுந்தது. ஜொலிக்க ஆரம்பித்தது. சுந்தர்ராஜனும் ஓடி வந்து குனிந்து கீழிருந்த அந்த மாணிக்க கல்லை கையில் எடுத்தார். வெறித்து பார்த்தார். மரத்துக்கு மேலிருந்த கிளிகள் இரண்டும் நடந்து முடிந்த விதிப்பாட்டை சுந்தர்ராஜன் காதில் விழும்படி பேசத் தொடங்கின. ஆதித்த சித்தா, விதிப்படியே எல்லாம் நடந்துவிட்டது, பார்த்தாயா? ஆம் சந்திர சித்தா, விதியை வெல்ல யாரால் முடியும்? பாவம் அந்த இச்சாதாரி. அதிக இந்த அதிகாரியும் கூடவே. இவனை அந்த இச்சாதாரி ஆண் நாகம் பழிவாங்காமல் விடப் போவதில்லை. பெண் நாகத்தை கொன்றவனை எந்த ஆண் நாகம் விட்டு வைத்துள்ளது? உண்மைதான். ஆனாலும் இந்த அதிகாரிக்கு தப்பிக்க ஒரு வழியும் உள்ளது. இங்கிருந்து ஓடி சித்தர் குகைக்குள் புகுந்துவிட்டால் மற்றதை அங்குள்ள சித்தர்கள் பார்த்து கொள்வார்கள். வேறு எங்கு சென்றாலும் இவனால் தப்பிக்க ஒரு வழியும் கிடையாது. என்ன சொல்கிறாய் என்றது கிளி. இரண்டு சித்த கிளிகளின் பேச்சு சுந்தர்ராஜன் காதில் விழுந்தது. அண்ணாந்து பார்த்தார். கிளிகள் அவரது கண்களுக்கு தெரியவில்லை. ஆனாலும் சீற்றத்துடன் ஆண் நாகமான பரணி வருவது தெரிந்தது. சுந்தர்ராஜன் அடுத்த நொடியே ஓட காலெடுத்தார். சிறிது தூரம் வரை ஓடியவர் அடர்வான செடி கொடி புதருக்குள் எல்லாம் புகுந்து புகுந்து ஓடினார். நெடுந்தூரம் வரை அவர் ஓட இச்சாதாரி பரணியும் அவரை துரத்தி கொண்டே ஓடியது. சிறிது நேரத்தில் ஆ என்ற ஒரு பலமிக்க அலறல் சப்தம் மட்டும் அந்த காட்டுக்குள் கேட்டது. கெஸ்ட் ஹவுஸ் முகப்பில் சுருண்டு படுத்திருந்த வாட்சர் துரைக்கு கூட சப்தம் கேட்டு அலறி அடித்து கொண்டு எழுந்திருந்தான்.
மஃப்ளர் அணிந்திருந்த தலையுடன் வெளியே வந்து பார்த்தவன் எதிரில் சப்தம் அடங்கிய அமைதியான காடுதான் தெரிந்தது. கலவரமான முகத்துடன் அடர்ந்த காட்டையே பார்த்தவன் சுந்தர்ராஜன் அறை பக்கமாக சென்று எட்டி பார்த்தான். டேபிள் மேல் டைரியும் சட்டையும் மடித்த நிலையில் இருக்க படுக்கை காலியாக இருந்தது. அப்படியானால் சப்தம் கொடுத்தது யார்? சுந்தர்ராஜனா? அவருக்கு தான் காட்டுக்குள் ஏதாவது ஆபத்தா? அதிர்ச்சியடைந்தவன் அப்படியே உட்கார்ந்து விட்டான். காலை பொழுது பொலப்பொலவென்று விழுந்துவிட்டது. சுந்தர்ராஜன் திரும்பவில்லை. துரை உடனடியாக மேலதிகாரிகளுக்கு தகவல் கொடுக்கவும் அப்படியே காட்டுக்குள் எட்டின மட்டும் பார்க்கவும் தயாரானான். அன்று மதியம் முழுக்க தேடியும் சுந்தர்ராஜனை பார்க்க முடியவில்லை. ஒரு இடத்தில் அவரது பனியன் கிழிந்து கிடந்தது. இன்னொரு இடத்தில் அவரது காக்கி பேண்டும் மற்றும் சுனை அருகே ஷூக்களும் கிடந்தன. துரைக்கு என்ன நடந்திருக்கும் என்பது தெளிவாகிவிட்டது. மறுநாளே அதிகாரிகள் என்கொயரி செய்ய வந்துவிட்டனர். அவர்களும் காடு முழுக்க சுற்றி வந்துவிட்டு சுந்தரராஜனை ஏதோ மிருகம் அடித்து உடம்பையும் இழுத்து சென்று விட்டதாக குறிப்பு எழுதினர். பதினைந்து நாள் வரையில் எதற்கும் அவகாசம் கொடுத்து பார்த்தும் சுந்தர்ராஜன் வரவில்லை. அதே சமயம் சுந்தர்ராஜன் மனைவிக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்த தகவல் மட்டும் துரையை வந்து சேர்ந்தது. பாவப்பட்ட குழந்தை பிறக்கும் போதே அப்பாவை விழுங்கிவிட்டதாகவே நினைத்து கொண்டான். சுந்தர்ராஜன் மனைவி மங்களம் மார்பில் அடித்து கொண்டு அழுதாள். எவ்வளவுதான் அழுதாலும் மாண்டவர் மீண்டதில்லையே. இறுதியாக சுந்தர்ராஜன் பயன்படுத்திய பொருட்கள் மற்றும் அவரது சட்டை, டைரி போன்ற ஒரு தகரப்பெட்டியில் வைத்து மங்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டன. அவளோ அதை தூக்கி வீட்டு பரன்மேல் போட்டுவிட்டாள். மூத்தவள் வித்யா ஏன் என்று கேட்டதற்கு அதை பார்க்கும்போது உன் அப்பா நினைவுதான் வரும், நமக்கு கஷ்டமாயிருக்கும் என்று கூறிவிட்டாள். காலமும் அப்படியே உருளத் தொடங்கியது. அத்தியாயம் பதினொன்று. சிவன்மலை காட்டில் அவ்வளவு சுலபமாக யாரும் நுழைந்துவிட முடியாது. ஆர்வம், ஆராய்ச்சி என்ற காரணமாக சொல்பவர்களுக்கும் கூட சிவன்மலை காட்டு சித்தர்கள் பரீட்சை வைப்பார்கள். இதில் தேறினால்தான் அடுத்த வனத்தை அடைய முடியும். யாருக்கும் உதவி செய்யும் குணம் இல்லாத யாரும் சிவன்மலை காட்டை அடையவே முடியாது. சித்தர்களே பல வடிவம் கொண்டு வருவார்கள். ஆபத்தில் இருப்பதாக காட்டிக்கொள்வார்கள். உதவி செய்பவர்களுக்கு மட்டுமே காட்டில் வழி கிடைக்கும். உதாசீனப்படுத்துபவர்களுக்கு மூர்ச்சையாகும். சிவன்மலை காடே மறையும். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கார்த்திகை பௌர்ணமி. சென்னை வானத்தில் பௌர்ணமி நிலவு வெகு அழகாக காய்ந்து கொண்டிருந்தது. இப்படிப்பட்ட முழு பௌர்ணமிக்கென்றே ஒரு தனி சக்தி உண்டு. பிரபஞ்சத்தில் ஒரு குறிப்பிட்ட விசை பரிபூரணமாக பெருகி வழிந்தபடி இருக்கும். அம்பாள் உபாசகர்கள் இந்த நாளை பெரிதாக கருதி வழிபடுவார்கள். சித்த வைத்தியர்கள் சிலரும் கூட மூலிகை பறித்து வர காடுகளுக்கு இந்த நாளில்தான் செல்வார்கள். அதிலும் சந்திர கந்தி என்ற ஒரு மூலிகை உள்ளது. அது சந்திர அலை பெருகி வழியும் இந்த நாளில்தான் நிமிர்ந்து நின்று அந்த ஒளியில் குளித்து பூரிப்படையும். மற்ற நாட்களில் ஒரு மண்புழு போல் பூமிக்குள் சுருண்டு கிடக்குமாம். சித்த வைத்தியர் சிவசாமியும் இந்த இரவை விட்டுவிடக் கூடாது என்பது போல மூங்கில் கூடை, மண் சட்டி என்று மூலிகை பறித்து வருவதற்கு தேவையான பொருட்களோடு புறப்பட தயாரானார். கூடவே அவரது உதவியாளன் பெருமாள் எனப்படும் பெருமாள் சாமியும் தயாரானான்.
சிவசாமியின் சித்த வைத்தியசாலை சென்னை நகருக்கு அருகிலும் பெரியபாளையம் செல்லும் சாலையில் அமைந்துள்ளது. பரம்பரை பரம்பரையாக சிவசாமியின் முன்னோர்கள் சித்த வைத்தியம்தான் பார்த்து வருகிறார்கள். எனவே சிவசாமியின் அந்த வழியிலேயே பயணிக்கும்படி ஆகிவிட்டது. இருந்தும் சிவசாமியின் ஒரு தனிப்பட்ட ஆசை உள்ளது. தன் முன்னோர்கள் யாரும் செய்திராத ஒரு சாதனையை சித்த வைத்தியத்தில் செய்ய வேண்டும் என்பதுதான். அப்படி நீ சாதிக்க வேண்டும் என்று நினைத்தால் எய்ட்ஸுக்கு மருந்து கண்டுபிடி என்று சிவசாமியின் நண்பருமான தமிழ் பேராசிரியருமான தணிகாச்சலம் தூண்டிவிட்டதன் விளைவாகத்தான் சிவசாமியும் எய்ட்ஸுக்கு மருந்து கண்டுபிடிப்பது தொடர்பாக அதில் கிட்டத்தட்ட வெற்றி கோட்டை தொட்டுவிட்டார். இருந்தும் ஒரே ஒரு மூலிகை, அது மட்டும் கிடைத்துவிட்டால் அந்த மருந்து முழுமை பெறும். அதன்பின் ஹெச்ஐவி கிருமி இந்த பூமியில் எந்த ஒரு இரத்தத்திலும் உயிர் வாழ முடியாது. உலகத்திலேயே எய்ட்ஸை ஒழித்த ஒரே மருத்துவர் என்ற பெயர் சிவசாமிக்கு வரும். இந்திய நாட்டுக்கும் அதனால் பெருமை. இதையெல்லாம் நினைத்துதான் சிவசாமியும் சிவன்மலை காட்டுக்கு அந்த மூலிகையை தேடி கிளம்பிவிட்டார். வைத்தியசாலை வாசலில் ஒரு வாடகை கார் தயாராக இருந்தது. அவரும் பெருமாளும் ஏறிக்கொள்ளவும் அது படு வேகமாக கிளம்பியது. அங்கிருந்து நான்கு மணி நேர பயணம். கெடிகாரத்தை பார்த்தார் சிவசாமி. மணி ஏழரை. பனிரெண்டு மணிக்குள் சிவன்மலை காட்டு அடிவாரத்துக்கு சென்றுவிடும். காரில் இருந்து இறங்கி நடக்க ஆரம்பித்தால் விடிய விடிய நடைதான். எய்ட்ஸுக்கு எதிரான அந்த கிருமி நாசினி ஒரு முட்செடி. கருப்பாய் பூ பூக்கும். முட்கள் கையில் தைத்தால் மிக கடுக்கும். தேடி கண்டுபிடிப்பது என்பது ஒரு கடுமையான செயல். சிவசாமி இந்த மாதிரி சமயங்களில் போகர் மூலிகை தேடும்போது உச்சரித்த தம்பனா என்ற மந்திரத்தை தான் உச்சரிப்பார். தம்பனா மந்திரத்துக்கு வசப்படாத மூலிகைகளே இந்த உலகில் இல்லை எனலாம். வானில் நிலவு பொழியும் அந்த ஒளிக்கு நடுவில் கருப்பு நிற தார்ச்சாலையின் மேல் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் சீறிக் கொண்டிருந்த அந்த காருக்குள் தம்பனா மந்திரத்தை உச்சரிக்க தொடங்கிவிட்டார் சிவசாமி.
சிவசாமிக்கு தான் தேடி வந்த மூலிகை கிடைத்ததா? காட்டில் அவருக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்களையும் எய்ட்ஸுக்கு மருந்து கண்டுபிடித்தாரா என்பதை பின்வரும் அத்தியாயங்களில் பார்க்கலாம்.
அடுத்து வரும் அத்தியாயங்களை அடுத்தடுத்த பதிவுகளில் காணலாம். அனைவருக்கும் மிகவும் நன்றி.